அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மஈன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய பேரருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நன்மையைஏவி தீமையை தடுப்போம் தொடர் காணொலியில் பாகம் இருபத்தி ஐந்து. ஒவ்வொரு மகனும் மகளும் மரியாதை செய்யுங்கள் என்பதை பற்றிய ஒரு சிறிய காணொளி. யாருக்கு மரியாதை செய்ய வேண்டும்? தன்னுடைய பெற்றோர்களுக்கு. தற்போதைய சமகாலத்தில் வாழக்கூடிய ஆண்கள், பெண்கள், மக்கள் மத்தியில் பெற்றோர்களுடைய பெற்றோர்களை புறக்கணித்து வாழக்கூடியவர்களாகவும் அவர்கள் மீது எந்த ஒரு பேணுதலும் அற்றவர்களாகவும் ஈவு இரக்கமற்று செயல்படக்கூடிய ஒரு காட்சி பல இடங்களில் நடந்து கொண்டு இருக்கிறது. பொதுவாக தாய் தந்தைகளின் தாய் தந்தைகளின் இறுதி காலம் பெரும்பாலும் மௌனத்திலும் தனிமையிலும் சில சமயம் ஒதுக்கி வைக்கப்பட்டும் புறக்கணிப்பிலும் கழிய நேரிடுகிறது என்பது ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. இதனால்தான் தந்தைமார்கள் தம் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்றும் முற்றாக ஓய்வு பெற்று மூலைக்கு செல்வதற்கு முன்னர் மரணித்து விட வேண்டும் என்றும் மனதார எண்ணுகிறார்கள், ஏங்குகிறார்கள். குடும்பத்துக்காக உழைத்து உழைத்து ஓடான பின்னர் அவரை கௌரவமாக வாழ வழி செய்ய வேண்டும். மூலையில் இருத்தி மௌனத்தில் ஆழ்த்தி மூன்று வேளையும் சாப்பிட்டு விட்டு பேசாமல் கிடந்தால் போதும், மூன்று வேளையும் பேசாம சாப்பிட்டுட்டு கிடந்தா போதும் என்ற மனப்பான்மையுடன் என்ற மனப்பான்மையுடன் தான் பல பிள்ளைகள் தாய் தந்தையரை வழி நடத்துகிறார்கள் என்பதை ரொம்ப மிகப்பெரிய வருத்தத்தோடு நான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். நீங்கள் அறிந்த விஷயம்தான், நினைவுபடுத்திக் கொள்வதற்காக, அது போன்ற தவறுகள் நம்மிடத்தில் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக. வயதான தந்தை தன் குடும்பத்தினரிடமிருந்து மிக கொஞ்சமாகத்தான் கேட்பார். ஏனென்றால் கேட்டு பழகாத குடும்ப தலைவராக இருந்தவர், கொடுக்க மட்டுமே தெரிந்து வைத்தவர் அவர். எனவே வயதான காலத்தில் வாய் திறந்து கேட்க மாட்டார். அவருடைய குடும்ப குடும்பத்தினர் தான் அவரின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்க வேண்டும். அவருடைய பிள்ளைகள் தான் அதை நிறைவேற்றி வைக்க வேண்டும்.
ஏனென்றால் அவருடைய பிள்ளைகள் வாய் திறந்து கேட்காமலே தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவை என்பதை உணர்ந்து செயல்பட்டவர். அவரால் இயன்றவரை பூர்த்தி செய்யப்பட்ட செய்தார். இதை யாரும் மறந்துவிடக்கூடாது. எனவே வயதான காலத்தில் வாய் திறந்து கேட்க மாட்டார். அவருடைய குடும்பத்தினர் தான் அவருடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்க வேண்டும். வாசிக்கும் பழக்கம் உள்ளவராக அவர் இருந்தால் குறைந்தபட்சம் வார பத்திரிகையாவது வாங்கி கொடுங்கள். சில்லறை செலவுக்காக செலவுகளுக்காக கொஞ்சம் பணமும் அவர் கையில் கொடுங்க. அவரை மூலையில் அமர்த்தாக அமர்த்தாமல் சிறிய சிறிய வேலைகளையும் அவர்கிட்ட கொடுங்க. பேரன் பேத்திகளை அவரிடம் இருந்து அவர்களிடம் இருந்து பிரித்து விடாதீர்கள். அவர்கள் தந்தையால் கொண்டாடப்படும் செல்வங்கள். குடும்ப தேவைகளை பார்த்து பார்த்து செய்தவருக்கு இப்போது உங்கள் காலம் பார்த்து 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 செய்வதற்கு, குடும்ப தேவைகளை பார்த்து பார்த்து செய்தாரே அவருக்கு இப்போது உங்கள் காலம் பார்த்து பார்த்து செய்வதற்கு ஒருவர் மறைந்த பின்னர் அதை செய்யவில்லையே, இதை செய்திருக்கலாமே என்று எண்ணி புலம்புவதை விட அவர் உயிருடன் இருக்கும்போதே தந்தையின் இறுதி காலம் அமைதியாக கழிவதற்கு வழிவகை செய்யுங்கள். போன பிற்பாடு பேசி பயனில்லை. இருக்கும் போதே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்மைகளை அதன் மூலம் சம்பாதித்துக் கொள்ளுங்கள். ஒரு காலத்தில் நாளைக்கு நீங்களும் அதே நிலைக்கு, உங்கள் தாய் தந்தை நிலைக்கு நீங்களும் வருவீர்கள் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள். நீங்கள் என்ன உங்களுடைய தந்தை தந்தை தாய் தந்தைக்கு செய்கிறீர்களோ அதை தான் படிப்பினையாக உங்களுடைய பிள்ளைகள் உங்களிடமிருந்து கற்றுக்கொள்ளும். உங்கள் தாய் தந்தைக்கு நீங்கள் நன்மைகள் செய்தால் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு நன்மைகள் செய்யும். கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள். வயதானவர்களுக்கு தனிமை மிக கொடுமையானது. ஒரு சிறிய வானொலியாவது அவர்களுக்கு வாங்கி கொடுத்து, முடிந்தால் தனி டிவி இல்லை என்றால் உங்களுடன் அமர்ந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பார்க்க ஏற்பாடு செய்யுங்க. தன் மனைவியை இழந்த தந்தையின் தனிமை மிக மிக கொடுமையானது என்பதை அவருடைய பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாதாரண விஷயம் அல்ல அது. பெண் ஒரு கணவனை இழந்தால் அவரால் அதை ஜீரணித்து தன் பிள்ளைகளுடன் போய் சேர்ந்து கொள்வார்.
பெண்கள் சூழலுக்கு ஏற்றார்கள் போல தங்களை வளைத்து கொடுத்து வாழ்வார்கள். குடும்ப தலைவன் அதிகாரம் செலுத்தியவன், சம்பாதித்தவன், பிறர் மதிப்புக்கு உரியவன் என்றெல்லாம் வாழ்ந்துவிட்ட தந்தை தன் அதிகாரமும் அன்பும் நெருக்கமும் காட்டக்கூடிய மற்றும் எது வேண்டுமானாலும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனைவியை இழந்த பின் கையேற நிலைக்கு ஆளாகி விடுகிறார் என்பதை அவருடைய பிள்ளைகள் உணர்ந்து செயல்பட வேண்டும். இவற்றை உணர்ந்து தனது தாய் தந்தைக்கு மரியாதை செய்யுங்கள். அவர்கள் கௌரவப்பட வேண்டியவர்கள், கௌரவிக்க கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள். இந்த பூமியில் இருக்கும் வரை அன்னையரிடம் பாகுபாடு பார்க்காமல் அன்பாய் இருப்பதற்கு, தாய் தந்தையரிடம் அன்பாய் இருப்பதற்கு உங்களை நீங்கள் சித்தப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான காற்று, தண்ணீர், நிலம் கிடைக்கப்படுகிறது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான காற்று, தண்ணீர், நிலம் கிடைக்கப்படுகிறது. சுவாசம், பசி, தேவை இவைகள் தான் பெரும்பாலும் நம்ம குணம் மற்றும் செயல்பாடுகளை தீர்மானிக்கப்படுகின்றன. முடிந்த அளவிற்கு, உங்களால் முடிந்த அளவிற்கு நல்லதையே செய்யும், நல்லதையே செய்ய எண்ணுவது மிக மிக நலமானது என்பதை புரிந்து செயல்படக்கூடியவர்களாக, தாய் தந்தையரை பேணக்கூடியவர்களாக, தாய் தந்தையர்கள் மரணிக்கும் வரை அவர்களுடைய தேவையை உணர்ந்து பூர்த்தி செய்யுங்கள். எப்படி நீங்கள் சிறுவராக இருந்தபோது அந்த தாயும் தந்தையும் உங்களுக்காக எவ்வளவு தியாகங்களை செய்து உங்களை வளர்த்து ஆளாக்கி கஷ்டப்பட்டு உருவாக்கினார்கள் என்பதையெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கட்டளை இடுகிறான். ஒரு நாற்பது வயசுக்கு மேலே நாமளும் குழந்தை குட்டிகளை பெற்று அந்த நிலைக்கு வந்த பிறகு அப்போது நம்மளுடைய நாம் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நம்ம குழந்தைக்கு பாசம் ஊட்டி அவங்க வளர்வதற்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்களை மேற்கொள்கிறோம் என்பதெல்லாம் உணர்ந்து அவைகளை உளமாற புரிந்து கொண்ட பிறகு அவன் இறைவனிடம் கையேந்தி கேட்பானா, யாரெல்லாம் நான் சிறுவனாக இருந்தபோது என்னுடைய பெற்றோர்கள் எப்படி எனக்கு அருள் புரிந்தார்களோ, இரக்கம் காட்டினார்களோ, நன்மைகளை செய்தார்களோ, அதே போல என்னுடைய தாய் தந்தைக்கு யாரெல்லாம் நீ இரக்கம் காட்டு, அருள் புரி என்று பிரார்த்திக்கக்கூடியவர்களாக வருவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அற்புதமான ஒரு வழிமுறையை கற்றுத்தருகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களுடைய பெற்றோர் விஷயத்தில் கவனம் செலுத்துங்க.
அவர்களுடைய அன்பும் அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் இல்லாமல் நீங்கள் வளர்ந்து விடவில்லை. எது போன்ற எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நின்று நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதற்கு முழு முதற் காரணம் அவர்கள்தான், அவர்களுடைய தியாகங்கள் தான் என்பதை புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை சைத்தான் உங்களை மறக்கடிக்க செய்து விட வேண்டாம். அதில் மிக கவனமாக இருந்து கொண்டு பெற்றோர்களுக்கு அன்பு செலுத்துவதையும் அவர்களுடைய தேவை அறிந்து அவைகளை நிறைவேற்றுவதிலும் அவர்கள் மரணிக்கும் வரை உங்களுடைய கடமை என்பதை புரிந்து செயல்படுங்கள். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.